Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை ரைஸ் மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ரைஸ் தான். முட்டை ரைஸில் வந்து நம்ம சாதம் வெடித்து முட்டை பொரியல் பண்ணி சாதம் போட்டு கலந்து சாப்பிட்ருப்போம். ஆனால் நம்ம பிரிஞ்சி மாதிரி செஞ்சு அதில் முட்டை உடச்சி ஊற்றி சாப்பிட்டதில்ல. இது வந்து புதுசாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, தக்காளி சாதம் மாதிரி, அதாவது பிரிஞ்சி மாதிரி செஞ்சுட்டு குஸ்கா மாதிரி அதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றுவீங்க. அப்படி இருந்தால் நமக்கு கொல கொலன்னு ஆகும் முட்டை. அதே மாதிரி நீச்ச வாடை வரும். நான் சொல்கிற ட்ரிக்ஸ் மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நீச்ச வாடையும் வராது, அந்த சாப்பாடோடு கலந்து அந்த முட்டை கொல கொலன்னும் ஆகாது. இதுக்கு 4 முட்டை எடுத்திருக்கேன், 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு புதினா கொத்தமல்லிக்கு பதில் ஒரு வித்தியாசமான முடக்கத்தாங்கீரை சேர்த்துருக்கேன். இது ஹெல்த்தியான டிஷ்ஷாகவும் இருக்கும், பசங்களுக்கு தெரியாத நம்ம மறைமுகமாக கொடுக்குற மாதிரியான ஒரு டிஷ்ஷாகவும் இருக்கும். எலும்பு, இது மூட்டு வலி, இது பெரியவங்களுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கு வளரக்கூடிய அந்த எலும்பு வந்து நல்லா போன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது என்னென்ன நம்ம வந்து எப்படி செய்யறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ 4 முட்டையை வந்து நான் குக்கரில் எண்ணெய் வச்சுருக்கேன். தேவையான அளவு நம்ம பிரிஞ்சி குஸ்கா மாதிரி செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செய்யறதுக்குரிய தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் 4 முட்டையும் உடச்சி சேர்த்துக்க போகிறேன். உடச்சி சேர்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த 4 முட்டையை உடைச்சிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ வந்து இந்த எண்ணெயில் வந்து நம்ம லைட்டாக வந்து கலந்து கொடுத்துக்கலாம். பொடி மாஸ் மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கலாம் இதை. இப்போ இந்த முட்டையில் வந்து லைட்டாக நான் பெப்பரும் சால்ட் உப்பும் சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் பெப்பரும் 1/2 ஸ்பூன் வந்து சால்ட் உப்பு, அந்த முட்டைக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக அதை சேர்த்துருக்கேன். அதை நான் வீடியோ எடுக்கும்போது மிஸ் ஆயிடுச்சு, அதனால் நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த அளவு வந்த பிறகு நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும், 2 வெங்காயம் 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கி வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம் இதையும். இப்போ நல்லா வதங்கியிருக்கும். ஒரு 2 மினிட்ஸில் கொஞ்சம் எண்ணெயில் சேர்த்து நல்லா பெரட்டி கொடுத்தாலே வதங்கிரும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வதங்கின பிறகு இந்த தக்காளியும், உங்கள் கையில் புதினா இருந்தால் புதினா சேர்த்துக்குங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் முடக்கத்தான் கீரை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் கூடவே சேர்த்துக்கலாம். ஏன்னா முட்டையோட நீச்ச வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக. நம்ம எந்த ஸ்பைசஸும் சேர்க்கல இல்லைங்களா, இப்போ தான் சேர்க்குறோம். அதுக்காக நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா, நம்ம ஹோம்மேடு கரம் மசாலா தான் சேர்க்குறேன். இப்போ நார்மல் நம்ம மிளகாத்தூள் ஒரு 1.5 கப் அளவுக்கு ரைஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கு 1.5 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. முட்டைக்கு தான் ஏற்கனவே ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருந்தோம். இது ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் வரைக்கும் சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி அரிசி அளந்து போட வேண்டியது தான். பாஸ்மதி ரைஸில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வெறும் வீட்டில் இருக்க நார்மல் சாப்பாட்டு ரைஸ் தான் சேர்க்குறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் செஞ்சு பாருங்கள், இன்னும் டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். பிரியாணியோட இந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி, நான் 1.5 கப் ரைஸ் எடுத்துருந்தேன், 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கொதித்து வர்ற சமயத்தில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை ஒரு கிட்ட சாப்பாட்டு ரைஸு ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாப்பாட்டு ரைஸை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா வேக வச்சாச்சு. கொதித்து வருது பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து நம்ம விசில் வந்து மூடிடலாம். கரண்டி எடுத்துட்டு குக்கர் விசில் மூடிடலாம். சாப்பாடு ரைஸுன்றதுனால 3 விசில்லேருந்து 4 விசில் வைக்கலாம். இதுவே பிரியாணி அரிசி, அதாவது பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரே விசிலில் வச்சு ஆஃப் பண்ணால் போதும். இது விசில் வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 4 விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்ததில் சூப்பரான நம்மளோட முட்டை ரைஸ் ரெடியாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸ் காலி பண்ணி தான் கொண்டு வருவாங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் எனக்கும் எங்கள் பையனுக்கும் எடுத்து வச்சாச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.